இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி வந்த மோசே மரித்து போயிட்டாரு. இப்போ மறுபடி இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும்படி, கானானுக்கு கொண்டு போய் சேர்க்கும்படி அத்தனை பொறுப்புகளும் யோசுவா மேல வந்து விழுது. இன்னும் மோசேயுடைய பாதையில யோசுவா அநேக காரியத்தை பார்த்திருக்காரு. வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், முரட்டாட்டம் உள்ளவர்கள். மோசையே திணறிட்டாரு, நான் என்ன பண்ண போறேன்னு சொல்லி சோர்ந்து போயிருக்கும் போது, மனம் பதறி இருக்கும் போது, திறனற்றவனாக இருக்கும்போது தெய்வம் வந்து சொன்ன வார்த்தை, நான் மோசையோடு இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன். தளர்ந்து போன சூழ்நிலையில் ஆலோசனை தேவையில்லை. உடைந்து போன சூழ்நிலையில் ஆலோசனை தேவையில்லைங்க. அநேகர் வந்து சொல்லுவாங்க, பார்த்துருக்கிறீங்களா, இந்த காரியத்தை இப்படி செய்யலாமே, அந்த காரியத்தை அப்படி செய்யலாமே, இப்படி சொல்றதுக்கு அநேகர் வருவாங்க. ஆனால் நான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்றதுக்கு இயேசு மட்டும்தாங்க வருவார். யோசுவாவோடு கூட ஆண்டவர் சொன்ன வார்த்தை, நான் உன் கூட இருக்கிற யோசுவா, நீ பலம் கொண்டு திடமனதாயிரு. எந்த பிரச்சனையும் நான் உன் கூட நின்று பார்த்துக்கிறேன், எந்த யுத்தத்தையும் நான் உன் கூட நின்று பார்த்துக்கிறேன். இஸ்ரவேல் ஜனங்களை கொண்டு போய் சேர்ப்பது நம்முடைய பொறுப்பு. யோசுவாவோடு கரம் கோர்த்த ஒரு தெய்வங்க. தளர்ந்து போன சூழ்நிலையில நான் இருக்கேன்னு சொன்னாரு பாருங்க. அந்த ஒத்த வார்த்தை யோசுவாவை திடப்படுத்தினது. அந்த ஒரு வார்த்தை யோசுவாவை பலப்படுத்தினது. அவன் அடுத்த அடி எடுத்து வைப்பதற்கு அந்த வார்த்தை அவனுக்கு உதவி செய்தது. நான் உன் கூட இருக்கிறேன்.